அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதத்துக்கு இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எப்படி சுவையாக வைக்கிறதுன்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் பார்த்து மறக்காமல் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு குக்கரில் நான் 150 கிராம் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. நாட்டு துவரம்பருப்பு பயன்படுத்தினீங்கன்னா சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த துவரம்பருப்பை ஒரு 2 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா இதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 சேர்த்துக்கோங்க. தக்காளி பெருசாக இருந்ததுன்னா 2 தக்காளி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பருப்பு நல்லா சீக்கிரமாக வேகிறதுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு இதை லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா போதும், ரொம்ப மசிச்சிடக்கூடாது. இப்போ சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும்போது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு 3 வரமிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே சாம்பாருக்கு தேவையான உப்பையும் இதுலேயே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரணும். இப்போ தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் முருங்கைக்காய் கூடயோ கேரட், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வெறும் முருங்கைக்காய் மாங்காய் மட்டும் போட்டு சாம்பார் வைக்கிறேன். இப்போ இந்த முருங்கைக்காவை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடையே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷமாக மூடி போட்டு நல்லா வேக வச்சாச்சு. முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருந்த அந்த துவரம்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ துவரம்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் சாம்பார் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பருப்பு சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 4 பீசஸ் அளவுக்கு மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு நல்ல மணம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இதில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓரங்களில் ஒரு ஏடு மாதிரி படிஞ்சிருக்கும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மணக்க மணக்க சுவையான முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் பார்த்துட்டு சாம்பார் வைங்க. டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.